Hi guys, welcome back our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மித்ரனோட பர்த்டே vlog தான் பார்க்க போகிறோம். இதான் மித்ரனோட பர்த்டே ட்ரெஸ். பாப்பாக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே நாங்கள் ட்ரெஸ் எடுத்தோம். மித்ரனுக்கு எடுத்தாப்லே இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி ரெண்டு பேருமே ஒரே மாதிரி போடட்டும்னு எடுத்தாச்சு.
புடிடா. சேலஞ்ச், நீயா தான் செலவு பண்ணணும். என்ன வேணாலும் செலவு பண்ணிக்கலாம். 500 ஓகே.
எதுக்கு?
எல்லாமே இதுதான், இதில் தான் நீ கொடுக்கணும். ஓகேவா? மித்ரன் வந்து ஃபஸ்ட்டு வந்து மொறு மொறு சிக்கன் வாங்கியிருக்கான்.
இந்த மைனஸ் சூப்பராக இருக்கும். மைனஸ் மொஜிட்டோ நிறையா இருக்கு. மைனஸ் சூப்பராக இருக்குங்க. 500 இருக்கு guys. கலக்கி போட்டுக்கிறேன். 20 ஆயிடுச்சு கைஸ். அதுக்கு இப்போ நாங்கள் ஒரு 40 ரோஸ் மில்க் குடிச்சோம். அது எவ்வளோ பெருசாக கொடுத்தாங்க.
அரை லிட்ரு.
1 லிட்டரு பால் நிறையா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் லாஸ்ட்டாக போனோம்.
அது வந்து 70 ருபீஸ். அம்மாச்சிக்கு ஒரு 30 ருபீஸ்க்கு வாங்கி கொடுத்தோம்.
70 ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ இருக்குன்னா,
ஆ சரி வாங்க.
கைஸ், நம்மளுக்கு இப்போ எவ்வளோ இருக்குன்னா 2 கைஸ், நம்மளுக்கு 290 ஆயிடுச்சு செலவு.
இன்னும் 210 இருக்குது.
இன்னும் 210 இருக்கு. ஆன்ட்டி, அப்புறம் எங்கள் பக்கத்து வீட்டு ஆன்ட்டி, அப்புறம் எங்கள் அக்கா கமலா அக்கா ஒருத்தவங்க இருப்பாங்க.
அதில் வந்து
அவங்களாம் எங்களுக்கு தேவைப்பட்ட ஆர்டர் போட்டு தருவாங்க. அவங்களுக்குலாம் நாங்கள் டெய்ரி மில்க் வாங்கி கொடுத்துருவோம்.
அது வந்து 120 ஆயிடுச்சு.
அப்புறம் அதுவும் இல்லாமல் மஞ்சள்லாம் வாங்கி கொடுத்தோம்.
அது
120 ஆயிடுச்சு. அது இப்போ எங்கள் அம்மாச்சிக்கு ஒரு ஃபலூடா வாங்கி தரலான்னு இருக்கேன். அது நான் எங்கள் கமலாக்காவே ஆர்டர் போட சொல்லிட்டேன்.
அதோட
அவங்க ஆர்டர் போட்டாங்க. இங்கே பாருங்கள், அவங்க ஜாலியாக உட்காந்துருக்காங்க பிள்ளைங்க.
500 காலி.
ஃபினிஷ்.
எக்ஸ்ட்ரா 10 ருபீஸ் நான் தான் போடுறேன்.
எங்கள் அம்மா போட்டாங்க. Bye guys, see you.
இது பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு கேக் வெட்டுறான். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து கமலான்னு ஒரு பொண்ணு வாங்கி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே மேட்ச்சுக்கு போயிட்டோம். செகண்ட் மேட்ச்சில் வந்து இப்போ தம்பிக்கு தோற்றுட்டான். ஸோ அங்கேயே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஃப்ரூட் சாலட் சாப்பிட்டுட்டு நாங்கள் காரைக்குடியிலேருந்து கிளம்பிட்டோம். காரைக்குடியில் மேட்ச்சு ஃபஸ்ட்டு மேட்ச் வின் பண்ணிட்டான். செகண்ட் மேட்ச் பார்த்திங்கன்னா தோற்றுட்டான். ஸோ அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கேக், செகண்ட் கேக் இது வந்து நைட்டு என்னோடய சிஸ்டர் அவனோட கார்த்திகா மம்மி வந்து அவனுக்கு ஒரு கேக் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டாங்க.
ஊட்டி விடு உங்க அம்மாக்கு.
இந்த பாப்புக்குட்டி போய் போய் கேக்கை வந்து வாய் வச்சுட்டே இருந்த கேக்கில் மம்மம் மம்மம்னு.
இந்தா பெரிய மாட்டா இங்க. இங்க பாரியா.
பாருங்க, இந்த பாப்புக்குட்டி என்னென்ன பண்ணுறாங்க பாருங்களேன்.
இங்க திரும்ப திரும்ப பாப்பா திரும்ப. திரும்ப. இங்க கையெடு பாப்பா. டேய் கையில. டேய்.
அடுத்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். இது என் ஃப்ரெண்ட்ஸ் சர்வேஸ் வாங்கி கொடுத்தாங்க கைஸ். பாருங்க கைஸ், கலர் கைஸ். நான் என்னமோ வேற என்னமோ தான் கைஸ் நினச்சேன், ஆனால் கலர் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், 12 கலர்ஸ் இருக்குது கைஸ். வாங்க கைஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம் கைஸ். இதுவும் என் சர்வீஸ் ஃப்ரெண்டு தான் வாங்கி கொடுத்தான். இங்கே பாருங்கள், பென் நம்ம சுற்றி தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க கைஸ். அடுத்து வாங்க மூடிடலாம். அடுத்து என்ன பார்க்கணும்னா ஸ்கேல் கைஸ். இதுவும் என் ஃப்ரெண்டு தான் வாங்கி கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள நம்ம ஏதாச்சும் வச்சுக்கலாம். இங்கே நிறையா வச்சுக்கலாம் கைஸ். இங்கே நிறையா வச்சுக்கலாம் கைஸ்.
இந்த கிஃப்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து வீட்டு ராணி ஆண்டி வாங்கி கொடுத்தாங்க. Thanks aunty. இந்த கிஃப்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் கமலா அக்கா வாங்கி கொடுத்தாங்க. அதனால அவங்களுக்கும் thanks.